This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பச்சை பட்டாணி பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு lunch பாக்ஸ் ரெசிபி. வெறும் 10 நிமிஷம் போதும் இது ரெடி பண்ணுறதுக்கு. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பட்டாணியை ஊற வச்சிருக்கேன். குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இல்லை நைட்டே ஊற வச்சுட்டு கூட நீங்கள் காலையில் செய்யலாம். இப்போ குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. 2 ஏலக்காய் நான் ஆட் பண்ணுறேன். 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டார் சீட் ஆட் பண்ணுறேன். ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்றேன். ஒரு பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட தக்காளி நான் ஆட் பண்றேன். நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்றேன். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்றேன். கொஞ்சமா கொத்தமல்லியில ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும், மசாலோட பச்சை ஸ்மெல் போகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட நான் பட்டாணி ஆட் பண்ணிட்டேன். ஊற வச்சு வச்சிருந்தா பட்டாணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அரிசி ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை 10 நிமிஷம் போல் தண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்படி ஃப்ரை பண்ணிட்டு போடும்போது நமக்கு சாதம் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ இது கூட 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு 1 கப்புக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ குக்கரை மூடி வச்சு 2 விசில் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி ஃபுல்லாக நான் குக் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பச்சை பட்டாணி பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு lunch பாக்ஸ் ரெசிபி. நம்ம காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு பிரியாணி செய்யணும் அப்படின்னா நமக்கு டைம் அதிகம் ஆகும். இந்த மெத்தட்ல நம்ம பச்சை பட்டாணி யூஸ் பண்ணி வெறும் 10 நிமிஷத்துல பிரியாணி செய்யலாம். இந்த பிரியாணியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.